என்ன ஊருமா நீங்கள்?
நான் ஐயா படைங்க.
என்ன பிரச்சனைக்கு வந்துருக்கீங்க?
இந்த மாதிரி ரஞ்சித் குமார் ரஞ்சித் மணியாவது 10,000 பணத்தை வாங்கிட்டு பட்டா மாற்றி தரேன்னு சொல்லி பட்டா மாற்றி கொடுக்குற சாமி. என்ன நான் வந்து 8 மாசமாக அலையிறேன். தாசில்தார்கிட்ட மனு கொடுத்தேன். அவங்க உடனே பட்டா மாற்றி அந்த மாதிரி கொடுங்க, இடத்த அளந்து கொடுங்கன்னு அவங்க கையெழுத்து போட்டாங்க. இவங்க இது வந்து கோர்ட்டு தீர்ப்புங்க.
அது என்ன சீட்டு என்னது? ம்.
கோர்ட்டு தீர்ப்பு என்ன இதெல்லாம் காட்டி தான் நான் பட்டா மாற்றினேன், மாற்ற சொன்னேன். எனக்கு வீடர் பட்டாயை கொடுத்துட்டு எதிர்பார்ட்டிக்கு வந்து பெரிய சாமிக்கு சொந்த பட்டாயை ஆக்கி விட்டாங்க. 3 தரம் நான் சலாம் கட்டினேன். 3 தரமாக அளக்க வரல. அதுக்கு பிற்பாடு நான் போனேன்.
அளக்காமே சலான் கொடுத்துட்டாங்களா?
ஆ, அளக்காமே சலாம் கட்ட சொன்னாங்க.
ம்.
சலாம் கட்டிட்டு சலாம் கட்டினா தான் வருவாங்களாம். சலாம் கட்டிட்டு வந்தேன். வந்து 3-4 மாதம் ஆயிடுச்சு. ஏமா வரலன்னு கேட்டேன். இந்த மாதிரி அவன் பார்ட்டிங்க அவன் பேரில் பட்டா இருக்குது, பெரிய சாமி பேரில் பட்டா இருக்குது, நான் எப்படி உனக்கு அளக்க வருவேன் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுக்கு பிற்பாடு நாங்கள் நான் தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். தாசில்தார் என்னுடைய டாக்குமெண்ட்லாம் பார்த்துட்டு உடனே நம்மளுக்கு பட்டாயை மாற்றி கொடுங்க, நம்மளுக்கு இடத்த அளந்து விடுங்கன்னு சொன்னார். விஏஓ கிட்ட கொடுத்தாரு, ரஞ்சித் விஏஓ கிட்ட கொடுத்தாரு. நான் செஞ்சு தரேங்கன்னு சொல்லிட்டு இவரு 3-4 மாசமாக வச்சுக்கிட்டு மனுவும் கொடுக்க மாட்டேங்கிறாரு, பட்டாயும் மாற்றி கொடுக்க மாட்டேங்கிறாரு. நானும் அவசரம் அலையிறேன், ஒன்றும் பண்ண முடியல சாமி. எனக்கு வயசான காலத்தில் என்னால் நடக்க முடியல. இது இவ்வளோதான் சாமி நான் பண்ணு கொடுங்க. ரஞ்சித்து வக்கீல் பண்ண மனிதருக்கு பண்ண கொடுமை தான் எனக்கு.
சரிங்கம்மா, சரி, நம்ம மேற்கொண்டு மேல் அதிகாரி பார்த்து உங்களுக்கு எதாவது என்னால் முடிஞ்சு ஹெல்ப் பண்ணி தரேன்.
ஆ ஆ சரி சாமி, சாமி, சரி சாமி.
சரிங்களா?
ஐயா முடிச்சு கொடுங்க சாமி, முடிச்சு கொடுங்க, என்னால் அலைய முடியல சாமி.
சரிங்கம்மா, சரிங்கம்மா. நான் அதிகாரி மேல் அதிகாரி பார்த்து அது கரெக்டாக அழைக்க சொல்லி என்னன்னு பார்க்குறேன் உங்களுக்கு.
ஆ ஆ சரி சாமி.